இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உலகத்தில் மிக முக்கியமான, அதுவும் பார்த்திங்கன்னா மர்மமான பதினஞ்சு இடங்கள் வந்து காணப்படுதுங்க. இந்த பதினஞ்சு இடங்களையும் வந்து பார்க்குறப்ப நிஜமாகவே பார்த்திங்கன்னா பயங்கர மர்மம் நிறைந்த இடமா தான் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து tour போகிறதுக்கு ஆசை தான். நாம் எல்லாரும் போகலாமா? நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா பெர்முடா ட்ரையாங்கிள். இது வந்து பார்த்திங்கன்னா அட்லாண்டிக் ஓஷனில் காணப்படுது. இது இது வழியாக வந்து யார் போனாலும் சரிங்க, ஒரு கடற்படையினர் போனாலும் சரி, போர் விமானங்கள், அதாவது வேறு ஏதாவது விமானங்கள் போனாலும் சரி, வேறு மனுஷங்க வந்து யாராவது இந்த சைடு வந்து போனாலும் அவங்க வந்து காணாமல் போயிடுறாங்கன்னு இது குறித்த மர்மம் வந்து பல ஆண்டுகளாக பல நூற்றாண்டுகளாக வந்து காணப்பட்டு காணப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா விபத்துக்குள்ளான விமானங்கள் வந்து அநேகம், மனிதர்கள் எல்லாம் வந்து திடீர்னு போகிறவங்க மறைஞ்சு போகிறதா வந்து கதை பல நூற்றாண்டுகளாக சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் இதில் அப்பப்போது பார்த்தீங்கன்னா அந்த முக்கோணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்கள், விமானங்கள், கப்பல்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வெளியில் வந்து மிதக்குமா. இதுக்கு வந்து காரணமே என்னன்னு ரொம்ப நாளாக யாருக்குமே தெரியாமல் இருந்துச்சுங்க. இந்த முக்கோணத்தை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ட்ரையாங்கிளை வந்து அரை மில்லியன் சதுரடி கொண்டு, இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா அரை மில்லியன் சதுரடி தான் இதில் காணப்படுது. இந்த ட்ரையாங்கிளை வந்து பார்த்தீங்கன்னா மனுஷங்க வந்து மேலேருந்து பறக்கிற மனுஷங்க இதில் தவறி விழுவதாகவும், மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த விமானத்தில் போகிறப்பெல்லாம் இந்த காந்தப்புலம் வந்து பார்த்தீங்கன்னா முரண்பாடாக காட்டுவதாகவும், அதாவது நம்ம அந்த விமானத்துக்கெல்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா காந்தமானி, அந்த காந்தமானியை வந்து இதை வந்து இழுத்துறதா வந்து சொல்கிறாங்க. சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து வெப்பமண்டல சூறாவளிகள் வந்து காணப்படுறதுனால இந்த பகுதி வந்து இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் எது எப்படியோங்க, ஆனால் இங்கே வந்து மர்மங்கள் வந்து நீடித்து கொண்டே தான் வருது. அநேக மரணங்கள் வந்து இந்த இடத்துல காணப்படுது. இந்த இடத்துக்கு மேலே போகிற விமானங்களோ இல்லை எதுவாக இருந்தாலும் சரி, அது உள்ள கூடி இழுக்கப்பட்டுருது. அதோட காந்தப்புலம் வந்து இதில் அதிகமாக காணப்படுறதுனால எல்லாமே வந்து செயலிழந்து போயிருதுங்க. நம்பர் ரெண்டாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேன் ஸ்ப்ரிங் ஹோட்டல். இது வந்து பார்த்தீங்கன்னா கனடா நாட்டில் காணப்படுது. இது ரயில்வே ஹோட் அதாவது கனடன் ரயில்வேஸ் வந்து கட்டினதாக சொல்கிறாங்க. இதில் அந்த ஒரு நிறைய அமானுஷ்ய சக்தி வந்து இந்த ஹோட்டலில் நடமாடுறதா வந்து சொல்கிறாங்க. இங்கே ஒரு திருமணத்திற்காக ஒரு மணப்பெண் வந்து இருந்தப்ப அவங்க படிக்கட்டில் வந்து தவறி விழுந்ததாகவும், அவங்க கழுத்து எலும்பு வந்து பார்த்திங்கன்னா உடைஞ்சதாகவும், அவங்க ட்ரெஸ்ஸு வந்து திடீர்னு தீப்பிடிச்சு அவங்க எரிந்து போனதாகவும் சொல்லப்படுது. அந்த மணப்பெண்ணுடைய ஃபேமிலி ரூம் பார்த்திங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி மூணு. அந்த எட்நூற்றி எழுபத்தி மூணு ரூமில் இன்னும் பார்த்திங்கன்னா மர்மம் வந்து நீடிச்சுக்கிட்டு தான் காணப்படுது. ஏன்னா அந்த ஃபேமிலி ரூமில் அவங்க அவங்க ரிலேஷன்ஸ் வந்து எப்படி வந்து இறந்தாங்க அப்படிங்கிறது யாருக்கும் இப்போ வரைக்கும் தெரியல. இது வந்து ஒரு மர்மமாகவே சொல்லப்படுது. திடீர்னு பார்த்தா அந்த ரூமில் இருக்கிறவங்களாம் ரத்த வெள்ளத்தில் கிடந்தாங்களாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அறுபது எழுபதுன்னு சொல்லி அதாவது யூனிஃபார்மில் வந்து ஐடி போட்டிருக்கிற ஒரு பர்சன், அவங்க பேர் வந்து சாம் மேக்குலே அப்படிங்கிற ஒரு சர்வெண்ட்டு சர்வ் பண்ண வந்து வருவாராம். அவர் வரும்போது என்னென்னா, அவர் யூனிஃபார்மில் பார்த்தீங்கன்னா அறுபது நம்பர் வந்து போட்டிருப்பாராம். அவர் வரும்போது ஏதாவது நம்ம ஆர்டர் பண்ணோன்னா அவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா மறைஞ்சு போயிடுவாராம். இந்த மாதிரி பல மர்மங்கள் இந்த ரிசார்ட்டை வந்து சுற்றி கா காணப்பட்டு தான் இருக்குது. இது வந்து இன்னமும் பார்த்தீங்கன்னா அந்த கனடன் கவர்மெண்ட்டு இது ஒரு ஹோட்டலாக வந்து நடத்திட்டு வராங்க. ஆனால் இது வெளியிலேருந்து பார்க்குறப்ப ரொம்ப ஒரு சூப்பர்வான அட்மாஸ்பியரில் வந்து இந்த ஹோட்டல் வந்து காணப்படுங்க. நம்பர் மூணாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிரான்சில்வேனியா ரொமானியா.
அதாவது டிரான்சில்வேனியா அது வந்து ரொமானிய நாட்டில் காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சில்வன் மலைகள் மற்றும் மூடுபனி மலைகள் வந்து அதிகமாக காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சர்ச் இருக்கிறதாகவும் அந்த சர்ச்லேருந்து ஒலிக்கிற எக்கோ, அந்த பெல்லோட எக்கோ வந்து அதிகமாக காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா சிபியு, பிரசோவா மற்றும் க்ளூஜின்னு சொல்லி சில நகரங்கள் காணப்படுதான். அந்த நகரங்கள்லாம் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா கல்லால் வந்து கட்டப்பட்டிருக்கிறாங்களாம். அந்த கல்லால் கட்டப்பட்ட இந்த பகுதிகளுக்கு நடுவில் தான் இந்த பகுதி வந்து அமைஞ்சிருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சில்வேனியான்னு சொல்கிறாங்க. இதை சுற்றியுள்ள இந்த பகுதி தான் இந்த டிரான்சில்வேனியோட இடத்த வந்து வினோதத்தை வந்து அதிகரிக்குதான். ஏன்னா அந்த கல், இந்த பெல்லு இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு மர்மத்தை வந்து கொண்டு வருது. இந்த இது இது மாத்திரம் இல்லாமல் இந்த பகுதியை வந்து சுற்றி பார்த்தீங்கன்னா இது எப்போவுமே சில்லுன்னு இருக்குமா. கோபுரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கோபுரங்கள் மற்றும் மிளகு காடுக்கு வந்து பக்கத்தில் தான் இந்த இது வந்து விளிம்பில் தான் இந்த பில்டிங் வந்து காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இதில் வலாச்சின்னு சொல்லிட்டு ஒரு மன்னர், அவர் வந்து நிறையா பேர்த்த இந்த இடத்துல கொன்னதாகவும் இந்த இடத்துல அந்த டிராகுலன்ஸ் வந்து நிறையா இருக்கிறதாகவும் இந்த டிராகுலன்ஸ் வந்து அநேகர் கொன்னதாகவும் சொல்லப்படுது. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போவும் அந்த ஒரு ஒரு மாதிரி ஆழ்ந்த ஒரு அமைதியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மர்மமாக வந்து எல்லாருக்கும் காணப்படுதுங்க. நம்பர் நாலாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குரூக்டு ஃபாரஸ்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா போலந்து நாட்டில் காணப்படுது. இந்த பகுதி போலந்து நாட்டில் கிழக்கு பகுதியில் காணப்படுது. ஸ்கெசினுக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிளேஸுக்கு வந்து தெற்குல வந்து காணப்படுது. ஜெர்மனிக்கு வந்து மேற்குல இந்த பகுதி காணப்படுது. இது ஏன் அது வந்து ரொம்ப ஸ்பெஷல்னு சொன்னீங்கன்னா இது வந்து ஒரு ஃபைன் ஃபாரஸ்ட்டுங்க. இந்த ஃபைன் ஃபாரஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு சொன்னால் நார்மலாக நம்ம ஊர் ஃபைன் ஃபாரஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மரம் வந்து நீளமாக இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து இந்த மரங்கள் எல்லாமே வளைந்து, அதாவது கிட்டத்தட்ட சொல்கிறாங்க நைன்டி டிகிரி ஆங்கிளுக்கு வந்து இது வளைஞ்சிருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோ அவ்வளோ ஒரு ஸ்பெஷல். அது ஒரு மரம் மாத்திரம் மறையலைங்க, வளரலைங்க, நானூறு மரங்கள் வந்து இந்த இடத்துல இருக்குது. அந்த நானூறு மரமும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நைன்டி டிகிரிக்கு வந்து வளைஞ்சிருக்கு. அதுதாங்க இதில் வந்து ஸ்பெஷல். அதுதான் வந்து எல்லாரும் இது என்ன காரணமோ, ஏன் வந்து இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் அந்த பகுதி வந்து மர்மமாக காணப்படுது. சிலர் சொல்றாங்க இந்த மரங்கள் வந்து இப்படி இருப்பது பனிப்புயல் வந்து வந்ததுனால லம்பர் ஜாக் அப்படிங்கிற ஒரு நுட்பத்தினால தான் இந்த மாதிரி வந்து இருக்குதுன்னு சொல்லி சிலர் வந்து கருதுறாங்கங்க. நம்பர் ஐந்தாவது இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா பங்கரா ஃபோர்ட். இந்த பங்கரா ஃபோர்ட் வேற எங்கேயும் இல்லைங்க, நம்ம இந்தியாவில தாங்க, ராஜஸ்தானில் காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரவாலி மலைகளுக்கு மத்தியில் வந்து காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாவது நூற்றாண்டுல இது வந்து கட்டப்பட்டுச்சு. இதில் உயரமான சுவர்கள் வந்து காணப்படுது. உள்ளவே பார்த்தீங்கன்னா நிறைய கடை வீதிகளும் ஆடம்பரமான அடுப்பறை கொண்ட அடுப்பறைகளும் இருக்கிறதாகவும் நிறைய கோவில்களும் உள்ள வந்து இருக்கிறதாகவும் சொல்ல சொல்றாங்க, உள்ள வச்சு கட்டியிருக்கிறதாகவும் சொல்றாங்க. இதுல வந்து சிங்கியாங்கிற ஒரு நபர், அவர் வந்து ஒரு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு மந்திரவாதி. அந்த மந்திரவாதி வந்து அந்த அரண்மனையில் இருக்கிற ரத்னாவதிங்கிற அந்த இளவரசி அவங்க மீது காதல் கொண்டதாகவும் அந்த காதலை வந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். அந்த ரிஜெக்ட் பண்ண காரணத்தினால அவர் தன்னுடைய மந்திர சக்தியினால அவங்கள கொன்னதாகவும் சிலர் அந்த அவர் சிலர் வந்து சொல்றாங்க அவங்க அந்த ரத்னாவதியோட சொத்துக்கு ஆசைப்பட்டதா அவரை வந்து கொன்னதாகவும் சொல்றாங்க. அந்த ரத்னாவதியோட ஆவி தான் வந்து இந்த ரூஃப்ல அலைவுதா வந்து சொல்லப்படுது. இதை வந்து இப்போ ஆர்கியாலஜிஸ்டோடைய கண்ட்ரோல்ல நம்ம கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஆஃப் கோஸ்ட்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா ஏன் இது பல நாட்கள் வந்து இதில் மர்மங்கள் வந்து நீடித்திருப்பதனால இந்த கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லிட்டாங்க, ஆர்கியாலஜிஸ்ட் கையில் கொடுத்துட்டாங்க. இது வந்து ஹவுஸ் ஆஃப் கோஸ்ட்னு சொல்கிறாங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைம் வந்து இதுக்கு போகிறதுக்கு தடை செய்ய தடை விதிக்கப்பட்டிருக்கு. முன்னாடிலாம் வந்து இதுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து செத்து போகிறதா வந்து இதில் சொல்லப்பட்டதுனால என்ன பண்ணிட்டாங்களா, இதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ சூரியன், அதாவது சன் வந்து ரைஸ் ஆகிறப்பையும் சன் செட் ஆகிறதுக்குள்ளேயும் இதை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்களாங்க. நம்பர் ஆறாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கிரேட் மவுண்டன். இது வந்து பார்த்தீங்கன்னா வேல்ஸில் காணப்படுது. இது ஒரு அழகான ப்ரொக்கோன் பீக்கன்ஸ் என்ற ஒரு நேஷனல் பார்க்குக்கு மத்தியிலையும் வேல்ஸ், இது வந்து வேல்ஸ் நகரம் வந்து தெற்கு மலைத்தொடராகவும் இது வந்து காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கல்லால் கட்டப்பட்ட கிராமங்களை வந்து சுற்றி கொண்டிருக்குது. இது மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபால்ஸ் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இது வேல்ஸ் நாட்டோட கடந்த கால கதைகளை வந்து சொல்வதாக வந்து நம்பப்படுது. யாருன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக ஹென்ரி ஃபோருங்கிற ஒரு ஒருத்தவர் வந்து அவர் வந்து ஒரு அவருக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூட்டாளிகளில் வந்து நிறையா பேர் வந்து செயல்பட்டாங்களாம். அந்த ராஜாவுக்கு எதிராக வந்து கூட்டாளிகள் அவங்க என்ன பண்ணிட்டாங்களாம், போராளிகள், அந்த போராளிகள் வந்து ஒரு கூட்டமாக வந்து அவங்க செயல்பட்டதுனால அவங்க வந்து இந்த ஹென்ரி ஃபோரை வந்து கொன்னதாகவும், சிலர் வந்து இந்த இடம் வந்து ஏற்கனவே வந்து நீதிமன்றமாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. நீதிமன்றமாக இருந்தப்ப இதில் அநேகருக்கு வந்து மரண தண்டனை வச்சிருக்காங்களாம். அதுவும் மெயினாக பார்த்தீங்கன்னா தூக்கு போட் தூக்கில் தான் வந்து அவங்களை கொன்றிருக்கிறாங்க. ஸோ இது வந்து நிறைய மரண தண்டனை விதிச்சது விதிச்சிருக்கிறாங்க. அந்த ஆவிகளும் அந்த மரண தண்டனை வந்து மெயினாக வந்து சொன்னது யாருன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா நீதிபதி ஜார்ஜ் ஜெஃப்ரிங்கிற ஒருத்தவர் தான் இதை வந்து மரண தண்டனை வந்து விதிச்சதாக வந்து சொல்லப்படுறாங்க. உள்ளே வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டூம்ஸ் மாதிரி லைட்லாம் நிறைய தொங்க விடப்பட்டிருக்கு. அந்த டூம்ஸே வந்து சாயந்தரத்துக்கு மேலே நைட்டுக்கு மேலே ஆச்சுன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சவுண்டு கொடுக்குமா. அதை வந்து பார்த்துட்டு இங்கே வந்து பேய் வந்து உலாவுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நம்பர் ஏழாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த டவர் ஆஃப் லண்டன். இது வந்து பார்த்தீங்கன்னா England இல் காணப்படுது. இது England இல் இருக்கிற அரச மாளிகையில் நிறைய மன்னர்களுடைய தலை வந்து இந்த இடத்துல துண்டிக்கப்பட்டதாகவும், அரசுகள் வந்து என்னன்னா அவங்களுடைய எதிரி நாடு அவங்கள வந்து என்ன செய்யறாங்கன்னா சிறையில வந்து இந்த இடத்துல வச்சு தான் அடைத்ததாகவும், நிறைய அரசியல் சதி வந்து இங்கே நிறைவேறினதாகவும் சொல்லப்படுது. இந்த அரண்மனை பார்த்தீங்கன்னா ஒரு அந்த டவர் வந்து ஒரு சுடுகாட்டுக்கு பக்கத்துல வந்து கட்டப்பட்டிருக்கிறதாகவும், தாமஸ் பெக்லெட்ங்கிற ஒரு புனிதர் தான் இந்த இங்கே வந்து ஒரு மர்மமாக வந்து அவரை தான் வந்து கருதுறாங்க. அவர்னால தான் இங்கே வந்து எல்லா பிரச்சனையும் வந்து வருது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஹென்ரி செவன்னால ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுல வந்து கொல்லப்பட்ட குயின் அன்னி போயலின் என்ற அவங்களுடைய தலை வந்து துண்டிக்கப்பட்டுச்சான். அந்த துண்டிக்கப்பட்ட தலையை வந்து இல்லாம அவங்க இப்பவும் இந்த இடத்துல உலாவுற மாதிரி இந்த ஜனங்கள் வந்து சொல்றாங்க. அதனாலே இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா மிகுந்த மர்மம் நிறைந்த இடமா கருதப்படுதுங்க. நம்பர் எட்டாவது இடத்துல என்ன இருக்கு பார்த்தீங்கன்னா எட்டர்னல் ஃப்ளேம் ஃபால்ஸ். இது வந்து அமெரிக்கா தேசத்துல காணப்படுதுங்க. இதுல நிஜமாவே ஒரு பெரிய ஸ்பெஷல் இருக்கு, என்னன்னு பார்க்கலாம். செஸ்ட்நட் என்ற பூங்கால வந்து இது வந்து ஆரம்பிக்குது. அது பக்கத்துல பார்த்தீங்கன்னா வாக்கிங் பிளேஸ் வந்து நிறைய காணப்படுதான். இங்கே தான் வந்து என்ன செய்யறாங்க, மர்மம் வந்து அதிகமாக காணப்படுது. இந்த சைடு போறவங்களாம் பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால்ஸ், ஒரு சின்ன ஃபால்ஸ் தான் இது. அந்த ஃபால்ஸுக்கு நடுவுல பார்த்தீங்கன்னா ஒரு சுடர், அதாவது நித்திய சுடர்னு சொல்லி சொல்றாங்க. அந்த நித்திய சுடர் நீர்வீழ்ச்சி, இதுக்கு பேரே வந்து நித்திய சுடர் நீர்வீழ்ச்சி. இது வந்து நேச்சுரலாகவே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஃபயர் வந்து எரிவதா வந்து சொல்கிறாங்க. அதில் தான் வந்து மர்மமே நீடிக்குது. பலர் வந்து இது என்னங்கிறத அநேக நாட்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்து கண்டுபிடிச்சதில் இந்த நீர்வீழ்ச்சிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிரானைட் பாறைகள் வந்து காணப்படுவதாகவும், அந்த கிரானைட் பாறையிலேருந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் கேஸ் வந்து வெளில வர்றதுனால அந்த ரெண்டும் வந்து மோதுறதுனால இந்த சுடர் வந்து எரிவதாக சொல்லப்படுதுங்க. நம்பர் ஒன்பதாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிச்சர்ட் ஸ்ட்ரக்சர். இது வந்து பார்த்தீங்கன்னா மௌரித்தோனியாங்கிற இடத்துல காணப்படுது. இது சஹாரா பாலைவனத்தில் ஏற்படுற சூறாவளி போல இந்த இடம் வந்து காணப்படுதாங்க. அதாவது மீன்ஸ் என்னன்னா சுழண்டு சுழண்டு வந்து இது காணப்படுதான் இந்த பிளேஸ். இது பார்த்தீங்கன்னா மௌரித்தோனியாங்கிற அந்த இடத்துல இந்த ரிச்சர்ட் அமைப்பு நிஜமாவே பார்த்தீங்கன்னா ஒரு மர்மமான ஒன்று. ஏன்னு கேட்டால் இது உயரமாக வானத்துலேருந்து நம்ம மேலேருந்து இதை பார்க்குறப்ப வட்டமான ஒரு வளைய தொகுப்பு போல வந்து காட்சி கொடுக்குதாங்க. இதை பார்த்துட்டு விஞ்ஞானிகளே என்ன செஞ்சுட்டாங்களாம், குழப்பம் அடைஞ்சிட்டாங்களாம். சிலர் வந்து இதை என்ன செஞ்சுட்டாங்கன்னா சின்ன சின்ன கோள்கள் வந்து இதில் மோதுறதுனால, அதுக்கு ரெண்டும் வந்து மோதுறதுனால ஏற்படுற தாக்கத்தினால தான் இந்த மாதிரி உண்டாகுதுன்னு சொல்லி இது இயற்கையான ஒரு புவியியல் தன்மை தான் அப்படின்னு சொல்லி சிலர் சொல்றாங்க. சிலர் வந்து சொல்றாங்க அங்கே காணப்படுற அந்த மண்ணோடைய அரிப்பு தான் இதுக்கு காரணம்னு சொல்லி சொல்றாங்க. சிலர் வந்து இதை என்ன சொல்றாங்கன்னா பூமிக்கு அப்பாற்பட்ட இது படைப்பா வந்து இதை சொல்றாங்க. அதாவது என்னன்னா இது வழியா வந்து யாராவது போனாங்கன்னு சொன்னா எதிர்காலம், அதாவது நம்ம சொல்றோம்ல மறுஜென்மம், அந்த மாதிரி வேற ஒரு உலகத்திற்கு வந்து போவோம்னு சொல்லி எல்லாரும் நினைக்கிறாங்கங்க. நம்பர் பத்தாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா த நாஸ்கா லைன்ஸ், பெரு. இது வந்து பெரு நாட்டில் காணப்படுதுங்க. பெரு நாட்டோட தெற்கு பகுதியில் காணப்படுற பாலைவன பகுதி தான் இது. இந்த பாலைவன பகுதியில் பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்கா முழுவதிலும் இதை வந்து ஒரு மர்மமான பகுதியாக வந்து சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்கன்னு சொன்னால் இந்த பெருநாட்டில் மச்சு பிச்சு மற்றும் பார்த்தீங்கன்னா இந்த சாக்ரெட் வேலி, கங்கோ போன்ற இந்த மாதிரி பகுதிகள் எல்லாத்தையும் விட இது வந்து மிகவும் மர்மம் நிறைந்த ஒரு பகுதியாக வந்து கருதப்படுது. இதை மேலேருந்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா சிலந்திகள் போல தெரியுமாங்க. அது போல் அது மாத்திரம் இல்லாமல் குரங்குகளை வந்து போலவும் இது தெரிவதா சொல்கிறாங்க. இது இப்போ யுனெஸ்கோ அண்டர் கண்ட்ரோலில் வந்து இது வந்துருச்சு. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பண்டைய நாஸ்கான்னு சொல்லி ஒரு மக்கள் வந்து இந்த இடத்துல வந்து இருந்தாங்கன்னு சொல்லப்படுது. அந்த நாஸ்கா மக்கள் வந்து தங்களோட தெய்வங்களுக்கு படையல் வைத்தது இந்த மாதிரி தான் படையல் வைத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிலர் வந்து அவங்களுடைய கலாச்சார அடையாளம், நாஸ்கா மக்களுடைய கலாச்சாரத்துக்கான அடையாளம் தான் சொல்லி சிலர் சொல்றாங்கங்க. நம்பர் பதினொன்னா காணப்படுது ஹை கேட் சிமெட்ரி. இது வந்து பார்த்தீங்கன்னா England நாட்டில் காணப்படுற ஒரு கல்லறைங்க. இந்த கல்லறையில வந்து பார்த்தீங்கன்னா ஊர்ந்து செல்லும் கொடிகளும் ஓக்கு மரங்கள் வந்து நிறையாவும் காணப்படுதான். இந்த கல்லறைக்கு போக நினைக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னு கேட்டா இது வந்து பேய் பிடித்த இடமாக வந்து இந்த கல்லறை வந்து கருதப்படுது. இங்கு பாத்தீங்கன்னா வயது முதிர்ந்த தேவதூதர்கள் வந்து அவ்வப்போது வந்து போவதாகவும், இங்க இருக்கிற கோயில்கள் அந்த சிற்பங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சிரிக்கிற மாதிரியும், இந்த கல்லறைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முடிவே இல்லாமல் இருப்ப இருப்பதாகவும் சொல்றாங்க. அது மாத்திரம் இல்லைங்க, பேய்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வப்போது இந்த கல்லறை சைடு வந்து தோற்றமளிப்பதாகவும், இரத்த காட்டேரிகள் வந்து பாத்தீங்கன்னா அந்த நிழல்களுக்கு மத்தியில பதுங்கி இருப்பதாகவும் இவங்க சொல்றாங்கங்க.
நம்பர் பன்னெண்டாவது இடத்துல என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஏரியா ஃபிஃப்டி ஒன். இது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் காணப்படுது. இது ரோலண்ட் அமெரிக்கன் அந்நிய பணக்கார தலை சிறந்த சுதந்திர தினமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்து இது இடம்பெற்றது. அதாவது பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட ஒரு பணக்கார வந்து ஒரு நாடா ஒரு ஒரு பிளேஸாக வந்து இது வந்து காணப்பட்டுச்சு. நெவடன் பாலைவனத்துக்கு நடுவில் இது வந்து அமைந்துள்ளது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு மேக்னட்டால் ஆன ஒரு பாதை. இது பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஸ்மார்ட் பேஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு உளவு, அதாவது நம்ம ஆர்மி இதுலலாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, உளவுக்காக பயன்படுத்துவாங்கல்ல, அந்த மாதிரி உளவுக்காக விமானங்களை உருவாக்குறதுக்காக பயன்படுத்தியிருந்தாங்க. அமெரிக்கா அரசாங்கத்தால் இது வந்து ரகசியமாக வந்து வைக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் இப்போ இதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பொதுமக்கள் பார்வைக்கும் மற்றும் கொண்டு வந்துட்டாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து வெதர் கண்ட்ரோல் ஸ்டேஷனாக வந்து மாற்றப்பட்டுருச்சு. நம்பர் பதிமூணாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்டர் ஐலாண்ட். இது வந்து பாலினேஷியாவில் காணப்படுது. இது முதலாவது மில்லேனியத்திலேருந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதியிலிருந்து வந்த பாலினேஷியன் சொல்லி ஒரு இனம், அதாவது ராபா நோய் என்ற மக்கள் வந்து இங்கே தரையிறங்கி இங்கே வாழ்ந்ததாக சொல்லப்படுது. இந்த பகுதி வந்து ஈஸ்டர் தீவிலிருந்து வீசுகிற காற்று வந்து இந்த பகுதியை வந்து அடையுதுன்னு சொல்கிறாங்க. அது மிகுந்த குளிர்ச்சியாக இருக்குமா. ஈஸ்டர் தீவு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டில் டச்சுக்காரரான ஜேக்கப் ரோக்வின்னு சொல்லுங்கிறவர் தான் கண்டுபிடிச்சாரு. இங்கே பார்த்தா எண்ணற்ற செதுக்கப்பட்ட உருவங்கள் காணப்படுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பு பாறைகளா பாறைகளால் வந்து அவங்க உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த உருவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா மோய் என்ற ஒரு இனத்தோட தலைவர்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட அந்த அந்த சிலைகள் வந்து உள்ளது. அங்கே வந்து இவங்கெல்லாம் வந்து அந்த அந்த மக்களுக்கு வந்து உறுப்பினராக இருந்ததாக வந்து இவங்க சொல்கிறாங்க. இதுவும் இந்த பகுதியும் இப்போ வரைக்கும் இது உண்மையா இல்லை கற்பனையா எப்படி வந்துச்சுங்கிறது தெரியாமல் ஒரு மர்மமாகவே தான் அங்கே காணப்படுது. நம்பர் பதினாலாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஹெஞ்ச். இங் இது வந்து பார்த்தீங்கன்னா England இல் காணப்படுது. தென் மத்திய England இல் தாழ்விடங்களில் வந்து இது அமைக்கப்பட்டுள்ளது. இது பார்த்தீங்கன்னா கா ஒரு அதாவது சுற்றி பார்த்தீங்கன்னா ஓக் காடுகள் வந்து அதிகமாக காணப்படுது. இது நீண்ட காலமாக ஒரு மர்மத்தை கொண்ட பகுதியாக கருதப்படுது. ஆயிரத்தி அதாவது அதாவது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக உருவாக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க இந்த பகுதி. இது வந்து ப்ளூட்டோன் என்ற ஒரு பொருளால் உருவாக்க உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுது. கற்கால மக்கள், அதாவது இந்த கற்களெல்லாம் பயன்படுத்தி வாழ்ந்தாங்களா நம்ம தெரியுமில்லங்க, கற்கால மக்கள், அதை புதிய புதிய கற்காலம் பழைய கற்காலம், அந்த மாதிரி கற்கால மக்கள் வந்து இதை உருவாக்குனதா சொல்கிறாங்க. இதை உருவாக்குன நோக்கம் வந்து இன்னமும் பார்த்தீங்கன்னா மர்மமாக தான் காணப்படுது. நம்பர் பதினஞ்சாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உலுரு. இது வந்து Australia நாட்டில் காணப்படுது. Australia நாட்டில் அவுட் பேக்கின்னு சொல்லிட்டு ஒரு நடுவில் அந்த பகுதியில் தான் இது வந்து காணப்படுது. இது வந்து ஒரு தூண் போன்ற அமைப்புங்க. இந்த அமைப்பை பார்த்தீங்கன்னா விலங்கு போல இருப்பதா சொல்கிறாங்க. இந்த வழியாக வந்து போனவங்க பார்த்தீங்கன்னா அந்த சைடு போனால் ரொம்ப ஒரு மாதிரி சஃபகேஷனாக இருக்குமா, அதாவது மூச்சை அடைக்கிற மாதிரி இருக்குமா. இந்த மாதிரி இருப்பதால் எல்லாருடைய பார்வையும் வந்து இந்த பகுதி வந்து இருக்குதுங்க. இது Australia வில் காணப்படுகிற பழங்குடி மரபை வந்து குறிப்பதாக காணப்படுது. அதாவது பழங்குடி மக்கள், ஆஸ்திரேலியன்ஸுடைய பழங்குடி மக்கள் வந்து இங்கே தான் வாழ்ந்ததாக வந்து சொல்கிறாங்க. பிற நாட்டு மக்கள் இங்கே வந்து வரும்பொழுது இந்த பாறைக்கு அடியில் ஒரு வந்து ஒரு நீரூற்று வந்து ஒன்று ஓடுதாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் ரொம்ப உற்சாகப்படுத்துகிற மாதிரியான நீரூற்றாக காணப்படுதுன்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. என்னங்க, நம்ம இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினைந்து இடங்கள் வந்து நம்ம பார்த்தோம். இது வந்து உலகத்திலேயே மர்மமான இடங்கள். இந்த மாதிரி மர்மமான இடங்களை குறித்து நம்ம இன்னும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுங்க. நம்ம வந்து தொடர்ந்து இதே மாதிரி ப பற்பல வீடியோக்கள் வீடியோக்கள் மூலமாக உங்களை நான் சந்திக்கலாம். நன்றி.